அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். அவள்விகடன் வெளிவந்த ஒரு கட்டுரை இது. சமையலறை பாதுகாப்பும் சுகாதாரமும். அதாவது சமையலறை பராமரிப்பிலிருந்து தொடங்குகிறது குடும்பத்தின் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு கட்டுரை அது. நம்ம குடும்பத்தின் ஆரோக்கியம் நம்மளோட கிச்சன்லேருந்து தான் தொடங்குது. காலை காஃபி, டிஃபன், மதிய சாப்பாடு, மாலை ஸ்நாக்ஸ், காஃபி, மாலை இரவு உணவு என ஒரு நாளைக்கு இல்லத்தரசி குறைஞ்சது 3 தரமாவது அடுக்கலையில் வேலை செய்ய வேண்டியிருக்குது. அப்படி இருக்கும்போது அதோட பாதுகாப்பும் நம்ம சுகாதாரமும் பாதுகாக்கப்படணும்னா சில டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். கிச்சனில் இருக்க வேண்டிய ஐட்டம் க்ளவுஸ், பிடித்துணி, டவல்ஸ், டிஷ்யூஸ், இடுக்கி, கத்திரிக்கோல், கத்தி, ஸ்பூன்ஸ், ஃபோர்க்ஸ், கட்டரி செட் இவை எல்லாத்தையுமே குழந்தைகள் கைப்படாத இடத்துல வைக்கணும். குழந்தைகள் கண்ணில் படாத இடத்துல, கைப்படாத இடத்துல வைக்கணும். ஏன்னா அது எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது சின்ன குழந்தைகள் இருக்க வீட்டில். அதே போல் hand wash, liquid soap, soap oil, sponge, sink cleaning items, அந்த ஐட்டம்ஸு, டாய்லெட் க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் குழந்தைகள் பார்வைக்கும் கைக்கும் எட்டாதவாறு வைக்கணும். கரெக்டாக கொண்டு போய் வாஷ் பேஷன் கீழே தான் வைப்போம். குழந்தைங்க வந்து விளையாடு தவழ்கிற குழந்தையோ நடக்கிற குழந்தையோ வந்து கரெக்டாக அதை தான் எடுக்கும். ஒன்று க்ளோஸ் பண்ணி வைக்கணும், இல்லை அதுக்கு தெரியாத இடத்துல லாக் பண்ணி வைக்கணும். கிச்சனில் ஃப்ரிட்ஜை வைக்க வேண்டாம். அதில் கம்ப்ரஸர் கேஸ் இருக்கிறதுனால நிறைய இடைவெளி விட்டு ஹாலில் தான் வைக்கணும். ஜன்னல் இருக்க இடமா இருந்தால் பரவாயில்ல. அதே போல் அதில் அலமாரி மாதிரி நிறைய சாமான்களை அடைச்சி வைக்காமல் அழகாக டேட் போட்டு அடுக்கி மூடி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு இதோட வாசம் வந்து இன்னொரு இதில் பட்டுரும். அதிக பழசெல்லாம் வச்சு ஐஸ் பொட்டியை ஊச பொட்டியை ஆக்கிட வேண்டாம். மாதம் ஒரு முறையாவது பொருட்களை வெளியெடுத்து சுத்தம் பண்ணணும். இல்லாட்டி இந்த மல்லிகைப்பூ வச்சோன்னா சட்னியில் அது வாடை வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். நல்லா கவர் பண்ணி எல்லாத்தையுமே வைக்கிறது நல்லது. கிச்சன் ஜன்னல்களுக்கு திரைச்சீலை வேண்டாம், வேண்டவே வேண்டாம். கேஸ் சிலிண்டரும் 2 இருந்தால் பக்கம் பக்கமாக வைக்க வேண்டாம், அவங்களே சொல்லுவாங்க. அதனால் தனியாக ஒரு சில அடுப்புக்கிட்ட ஒரு சிலிண்டரும், பால்கனி மாதிரி ஒரு இடத்துல ஒரு சிலிண்டரும் வைக்கலாம். ISI தரத்தில் உள்ள அடுப்பு, டியூப், ரெகுலேட்டரையும் உபயோகிக்கணும். கேஸ் வாங்கும் பொழுது கேஸ் டெலிவரி பண்ணுறவங்க வரும் பொழுது சேஃப்டி வால்வ் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. அது ரொம்ப முக்கியம். 2 பர்னரும் சரியாக எரியுதான்னு செக் செய்து வருடத்துக்கு ஒரு தினமாவது ஆத்தரைஸ்டு சர்வீஸ் மேனை கூப்பிட்டு க்ளீன் செய்யணும். கரெக்டாக பர்னர்ஸ் இருந்தால் கேஸ் வீணாகாது. சமைத்து முடித்ததும் இரவிலும் பயணம் செல்லும் முன்பும் ரெகுலேட்டரை க்ளோஸ் செய்து விட வேண்டும். கிச்சனில் பட்டாசு போன்றவற்றை வைக்க வேண்டாம். அதை மேலே வைக்கிறேன், கீழே வைக்கிறேன், ஷெல்ஃபில் வைக்கிறேன், எங்கேயும் வைக்க வேணாம். சாமி ரூம்லேயோ அங்கேயோ. அடுப்பை பற்ற வைத்து விட்டோ அதிக தீயில் வைத்து விட்டோ அடுத்த வேலையை செய்யாமல் சமைத்து முடித்து ரெகுலேட்டரை ஆஃப் செய்ததும் செல்லலாம். சமைக்கும்போது ஏப்ரன் அணிந்து கொண்டால் வசதி. லேசான தளர்வான காட்டன் உடைகள் நல்லது.
முழுக்கை உடை இருந்தால் கைகளை மடித்து விட்டு கொண்டு சமைத்தால் ஈஸியாக இருக்கும். என்னால் நெருப்பு பிடிக்கும் அபாயம் தவிர்க்கப்படும், சூடு ஆகிறது. அதே போல் தலைக்கு பேண்ட் அல்லது கவர் செய்து கொண்டால் சமைத்தால் உணவில் முடி விழாது. நகமும் வாரம் ஒரு முறையாவது வெட்டிவிட வேண்டும். கிச்சனில் வைக்கிற microwave, grinder, mixie, juicer, mixer, food processor, oven, toaster, electric rice cooker, washing machine, dish washer, water purifier, ISI முத்திரை எல்லாத்துக்குமே ISI முத்திரை இருக்கான்னு பார்த்து வாங்கணும். எல்லாத்துக்குமே ப்ளக் பாயிண்ட் மற்றும் அப்புறம் சுவிட்சஸ் வந்து கரண்ட் கனெக்ஷன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சுவிட்சு போர்டும் சுத்தமாக வைக்கணும். அப்பப்போ தொடச்சி வைக்கலாம். அதை ஈரத்துணி, அதாவது ஈரமெல்லாம் உள்ளே போயிடாமல் லேசாக வெட்டான டிஷ்யூ வச்சு தொடச்சிடலாம் அப்படி அதை. குக்கர் மற்றும் ப்ரெஷர் பேனின் வெயிட்டை நன்கு கழட்டி கழுவி சுத்தம் செய்து வைக்கவும். இல்லாவிட்டால் ஆவி வெளியேற வழி இல்லாமல் ப்ரெஷரின் அழுத்தத்தால் குக்கர் பறந்து விழும், இல்லாட்டி மேலே போய் அடிச்சிடும். இப்படி 2-3 சொந்தக்காரங்க வீட்டில் நடந்திருக்குது. பாசிப்பருப்பு வைக்கும் பொழுது பார்த்து வைக்கணும். எண்ணெய் ஊற்றி மஞ்சப்பொடி போட்டு குக்கரை மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் மேலே வர வாய்ப்பு கம்மி, அந்த பொங்குற வாய்ப்பு. பொங்கும்போது உடனே ஒரு விசிலில் அமர்த்திட்டு இல்லை ஒரு பாத்திரத்துக்குள்ளே பாசிப்பருப்பு வச்சு மூடி வச்சு வைக்கணும். ஹேண்ட் வாஷிங் டிப்ஸ். அடுத்து டாய்லெட் போயிட்டு வந்தால் நல்லா சோப் போட்டு நகங்கள் விரல்கள் எல்லாம் நுரை வர நல்லா தடவி தேய்த்து கழுவணும். நம்ம கொரோனா வந்ததுலேருந்து நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ண கற்றுக்கிட்டோம். கிச்சனில் ஈகோலி, சால்மோனல்லா, கேம்பிலோஃபேக்டர் போன்றவை இந்த மாதிரி உள்ளவை வந்து அழுக்கு பிடிதுணி மூலமாகவும் மேடையில் தெரித்து கிடக்கும் உணவுத் துகள் மூலமாகவும் பரவக்கூடும். எனவே அடுப்பு மேடை, பிடிதுணி, டவல்ஸை சோப்பு போட்டு தினம் சுத்தம் செய்யவும் அல்லது டிஸ்போஸ் செய்து விடவும் டிஷ்யூவாக இருந்தாக்க. அதே போல் சிங்கில் சாப்பிட்ட தட்டுகளை மிச்ச உணவுடன் போட்டு வைக்க வேண்டாம். டஸ்ட்பின்னில் போடவும் உணவுகளை. அந்த போட்டுட்டு தட்டுகளை ஒரு கழுவு கழுவி சும்மா போட்டு வைக்கலாம் வேணால் கூட. டஸ்ட்பின்னை தினம் சுத்தம் செய்து அந்த கவர் பண்ணி ரப் பேண்ட் போட்டு குப்பையில் போட்டு கழுவி வைக்கணும். இதனால் எல்லாம் கிருமிகள் பரவுவதை தடுக்கலாம். சிங்கையும் சமையல் முடிந்ததும் தேய்த்து கழுவி விடுவது நல்லது. கிச்சனில் விளக்கேற்றி வைப்பது, ஊதுபத்தி மெழுகுவத்தி ஏற்றி வைப்பதை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடித்தல், பெட் அனிமல்ஸுடன் விளையாடுதல், ஃபோன் பேசிக்கொண்டோ ஃபேஸ்புக் டிவி பார்த்துக்கொண்டோ சமைத்தல், குழந்தைகள் வந்து பொம்மைகளையோ பொருட்களையோ கிச்சனில் உருட்டி விளையாடுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். சமைக்கும்போது பூச்சி ஓடினால் மருந்தெல்லாம் அடிக்க வேண்டாம். இரவு நேரத்தில் மருந்து போடலாம். கரப்பான் பூச்சி, எறும்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாக்க செல்ஃப்களில் பேப்பர் போட்டு பொருட்களை வைக்கும் முன்பே லக்ஷ்மண ரேகாவை போட்டு வைக்கலாம். வச்சா அது மாதிரி வராது. லக்ஷ்மண் ரேகான்னு சாக் பீஸ் மாதிரி இருக்கும். அதை எடுத்து வரைஞ்சிட்டோம்னாக்க அந்த இடத்துலலாம் <clears throat> இதெல்லாம் எறும்பெல்லாம் ஏறாது, இதுவும் கரப்பாம்பூச்சியும் ஏறாது. கைகளில் புண் வெட்டுக்காயம் இருந்தால் சமைக்கக்கூடாது. காய் வெட்டும்போது காயமோ சமைக்கும்போது தீக்காயமோ ஏற்பட்டால் உடனடியாக பர்னால் போன்றவற்றை போட்டாலும் போடணும். மருத்துவ உதவியும் பெறணும். ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் ஒன்றை சுவற்றில் மாற்றி வைப்பது நல்லது.
தரை ஈரமாக இருந்தால் வழுக்கலாம். எனவே தரையில் நீர், பொருட்கள், மாவு, தாளிக்கும் சாமான்கள் சமைத்தவை செய்தால் உடனே துடைத்துவிடும். இல்லாவிட்டால் அது வழுக்க, பெரியவங்க இருந்தால் வழுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான்ஸ்டிக், டப்பர்வேர், பிளாஸ்டிக் உபயோகத்தை தவிர்க்கவும். மின் புகை போக்கி பொருத்தி இருந்தால் அவ்வப்போது எண்ணெய் வடியாமல் சர்வீஸ் மேனை கூப்பிட்டு சுத்தம் செய்யவும். சோலார் குக்கிங் நல்லது. சமைக்கும் முன்பே தயார் செய்து கொள்ளவும். குழந்தைகள் சமைத்தால் கண்காணித்து உதவி செய்யவும். இப்படி கிச்சன் பாதுகாப்பையும் சுகாதாரத்தையும் கடைப்பிடித்து உங்கள் குடும்பத்தோட ஹெல்த்தையும் உங்கள் ஹெல்த்தையும் சீராக வச்சுக்கோங்க. இதை வந்து அவள்விகடன் இணைப்பிலே நீங்கள் படிக்கலாம். இந்த முக்கியமான டிப்ஸ்லாம் முடிஞ்சவற்றை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.